Hi friends, welcome to my channel. Today நாம் ரொம்ப சுவையான வாத்து கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காவை அரைச்சி எடுத்திருக்கோம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கோம். 4 தக்காளியை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ குக்கரில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நாளையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். இப்போது தேவையான அளவு உப்பு, 3லேருந்து 4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது நல்லா சேர்த்து பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வாத்தை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இந்த வாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். எப்போயுமே சிக்கன் மட்டனு இதையே செய்யாமல் இந்த வாத்து கிரேவியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. வாத்து வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா பெரட்டுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாம். வாத்து 5லேருந்து 7 விசில் வரைக்கும் விடுங்க. இப்போ பாருங்கள், வாத்து கிரேவி சூப்பராக ரெடியாகிருக்கு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே மல்லித்தழையை தூவி பரிமாறுங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.